என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to முப்படை பயிற்சி மையம். இன்னைக்கு நம்ம எபிசோட் நாற்பத்தி மூணுல அல்டிமேட் பிசி அல்டிமேட்ல தமிழ் கேள்விக்கான விடைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க. முதல் கேள்வி, பகுத்தறிவு கவிராயர் பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர் யாருன்னாக்கா உடுமலை நாராயண கவி. அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாத்தீங்கன்னாக்கா பாவலரேறு. தேவநேய பாவாணர் பாத்தீங்கன்னாக்கா மொழி ஞாயிறு. பாரதியார் எல்லாருக்கும் தெரியும், மகாகவி, தேசிய கவி, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, மரம் பாட வந்த மறவன், புதிய அறம் பாட வந்த அறிஞன் அப்படின்னு புகழப்படுகிறார். அடுத்த கேள்வி பாருங்க. ரெண்டு ரெண்டு தேன்மலை என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தேன்மலை என்ற நூலை எழுதியவர் சுரதா. இவர் எழுதிய மற்ற நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமுதம் தேனும் அமுதம் தேனும் துறைமுகம், இரண்டு நூல்கள் எழுதியிருப்பார் சுரதா. தேன்மலை, அமுதம் தேனும் துறைமுகம் என்ற மூணு நூல்கள் எழுதியிருக்கார். முடியரசன் பார்த்தீங்கன்னாக்கா வீரகாவியம், காவியப்பாவை, காவியப்பாவை, வீரகாவியம் இந்த நூல்களை எழுதியிருப்பாரு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பார்த்தீங்கன்னாக்கா எளிய நடையில சமூக சீர்திருத்த பாடல்களை வந்து பாடியிருப்பாரு. கண்ணதாசன் பார்த்தீங்கன்னாக்கா ஐயாயிரக்கும் மேற்பட்ட திரை இசை பாடல்களை பாடியிருப்பாரு. திரை இசை பாடல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவரு தமிழக அரசவையின் இரண்டாவது அரசவை கவிஞராகவும் இருந்திருப்பாரு. அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம் போன்ற நூல்களை எழுதியிருப்பார். அடுத்த நூல் பாருங்க. மூன்று பாருங்க. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நறுந்தொகை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து வெற்றி வேட்கை. வெற்றி வேட்கையை தான் நறுந்தொகைன்னு சொல்றாங்க. இந்நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தாக்கா அதிவீர ராமப்பன்.
பண்டிது. இவர் ஒரு அரசராக இருந்திருப்பாரு. இவருக்கு சீவலமாறன்றது தான் இவரோட இயற்பெயர். இவரை பிள்ளை பாண்டியன் அப்படின்னு அழைப்பாங்க. இவர் எழுதிய மற்ற நூல்கள் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா லிங்க புராணம், திருக்கருவை அந்தாதி, லிங்க புராணம் போன்ற நூல்களையும் எழுதியிருப்பாரு. அடுத்து பாருங்க. நான்கு, சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் வந்து கம்பர். பிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து உமறு புலவர் ஆதரித்தவர் பாத்தீங்கன்னாக்கா வள்ளல் சீதாகாதி, அப்புறம் அபுல் கசீம் அபுல் கசீம் மரைக்காயர். இந்த ரெண்டு பேரால் ரெண்டு பேரையும் வந்து ஆதரித்தவர் வந்து உமறு புலவர் ஆதரிக்கப்பட்டவர். அடுத்து ஐந்து பாருங்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தம் மேவன செய்துள்ள என்ற குறள் இடம்பெற்ற அணியை தேருங்க. இந்த குறள் என்ன அணி இருக்குன்னாக்கா வஞ்சி புகழ்ச்சி அணி. அதாவது ஒருவரை புகழ்வது போல பழிப்பது. இதே வந்து இதுக்கு ஆப்போசிட்டா பழிப்பது போல புகழ்வது. இந்த இரண்டு பொருள்களுமே வந்து ஒரு கரு ஒரு திருக்குறளோ இல்ல செய்யுளோ வந்தாக்கா அது வஞ்சி புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆறு பாருங்க. இந்திய நீர் பாசனத்தின் தந்தை. இந்திய நீர் பாசன தந்தை வந்து சர் ஆர்த்தர் காட்டன். இதுதான் கரெக்டான விடை. ஒண்ணு. அடுத்தது இந்திய நூலக அறிவியல் தந்தை ரா அரங்கநாதன். அடுத்து இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். இந்திய ஏவுகணை நாயகன் வந்து அப்துல் கலாம். இப்போ சரியான விடை எது பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு ஒன்னு நாலு சிங்கிறது கரெக்டா இருக்கு. சிங்கிறது சரியான விடை. அடுத்து பாருங்க ஏழாவது கேள்வி. இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரி பா பூலே. இவர் வந்து மகாராஷ்டிரா சார்ந்தவங்க. இவங்க தான் வந்து கரெக்டான விடை. இவங்க பெண்மை அறிவு அப்படின்ட்டு நம்ம பாடப்பகுதியில கொடுத்துருப்பாங்க. இதே முத்துலட்சுமி ரெட்டி பாத்தீங்கன்னாக்கா முத்துலட்சுமி ரெட்டி இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர், இந்திய முதல் பெண்கள் சங்க தலைவர், தமிழகத்தோட முதல் சட்ட மேலவை பெண் உறுப்பினராக இருந்திருப்பாங்க. இவங்க பெண்மை புரட்சின்னு சொல்லியிருப்பாங்க. அதே பண்டித ரமாபாய் பாத்தீங்கன்னாக்கா பெண்மை உயர்வுன்னுவாங்க. ஏன்னாக்கா உயர்வுனாக்கா பல தடைகளை மீறி அவங்க கல்வி கற்றிருப்பாங்க. ராமாமிர்தம் ஔவையார் பாத்தீங்கன்னாக்கா பெண்மை துணிவுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப இவங்க பேர்ல தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் வந்து வழங்கியிருப்பாங்க.
ஆனா இப்போ என்ன பண்ணிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்போ ரீசெண்டா என்ன பண்ணிருக்காங்கனாக்கா இதை புதுமை பெண்கள் திட்டம் சொல்லிட்டு மாத்தி கல்லூரி பெண்களுக்கு மாதந்தோறும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டமா இப்ப மாத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, எட்டு பொறுத்துக. வகுப்பு வகுப்பு இந்த வகுப்பு வகுப்பு குசுடு துப்புரன்ற எழுத்துக்கு முன்னாடி இந்த குசுடு துப்புர எழுத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எழுத்துக்களை வச்சுதான் என்ன பண்றாங்க, குட்டியில விட்டு ஆறு வகை வகைப்படுத்திருப்பாங்க. அது உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடை தொடர், ஆயுத தொடர், நெடில் தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகையா பிரிச்சிருப்பாங்க. இப்போ வகுப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த பாங்கிற எழுத்து கசட தப்பற இப்படி வரும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வன் தொடர் வல்ல எழுத்து, இந்த பாங்கிறது வல்ல எழுத்து, அதனால வன் தொடர் குட்டியில் வரும். இரும்பு பாத்தீங்கன்னாக்கா மென் தொடர் குட்டியிலும், ஞனன நமனங்கிறது மென் தொடர் குட்டியில் வரும். அப்போ ஒன் இரண்டு வந்து. அடுத்தது மார்பு எரல வழல, இந்த இருங்கிறது இடைத்தொடர் குட்டியில் வரும். அப்போ இது மூன்று. இப்போ வரலாறுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உயிர் தொடர் குட்டியில் சில உயிர் எழுத்துக்களோட இந்த உயிர்மை நெடில் எழுத்து சேர்ந்து இந்த மாதிரி வர்றது பேர் வந்து உயிர் தொடர் குட்டியில் இருக்கணும் நான்கு. அப்போ இது கரெக்டான விடை வகுப்புங்கிறது வன் தொடர். அப்போ டிங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்த கேள்வி பாருங்க, ஒன்பதாவது பொறுத்துக்கு. மாங்கிறது வண்டு, மாங்கிறது வண்டு முதல்ல வருது. அடுத்தது கழைங்கிறது கரும்பு, மெதிங்கிறது எருமை, காங்கிறது சோலை. அப்போ கரெக்டா எங்க வருதுனாக்கா வண்டு கரும்பு. முதலுக்கு வண்டு வருதுங்களா, வண்டு. அடுத்து கழைங்கிறது கரும்பு, அதுவும் கரெக்டா இருக்கு. மெதிங்கிறது எருமை, அப்போ ஏங்கிறது கரெக்டா மேட்ச் ஆகுது. காங்கிறது சோலை. அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க, மனநூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மனநூல், முக்தி நூல், விருத்த பாக்களால் எழுதப்பட்ட முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து சீவக சிந்தாமணி. இது எழுத வந்த ஒரு திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் இவர் பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இத சீவக சிந்தாமணி எழுதுவதற்கு முன்னோட்டமா ஒரு நூல் எழுதியிருப்பார். அந்த நூல் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அடுத்த கேள்வி பதினோராவது கேள்வி பாருங்க. வாழை இலை விருந்து என்ற என்று அழைக்கப்படும் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. வாழை இலை விருந்துன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது மீனா சொட்டான்ற தமிழ் சங்கம் ஒரு நாட்டுல இருக்கு. அந்த தமிழ் சங்கம் தான் இந்த விழா வந்து ஆண்டுதோறும் வந்து கொண்டாடிட்டு வராங்க. அது எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கா.
பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. நீ விளையாடவில்லை, சாரி பன்னெண்டாவது கேள்வி பாருங்க. நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது பாத்தீங்கன்னாக்கா கூறுவது கூறல். அதாவது இது விடை வினா வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டு வகை, விடை வந்து எட்டு வகைப்படும். இந்த எட்டுல இந்த கூறுவது கூறல், உற்றது உரைத்தல் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அது மட்டும் இந்த இந்த கேள்வியில நம்ம இதுக்கான வித்தியாசம் பார்க்கலாம். இப்போ நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது கூறுவது கூறல். அதாவது விளையாட இல்லைனாக்கா அது விளையாட விளையாட்டுனால ஏற்படக்கூடிய விளைவை சொல்றதுதான் வந்து கூறுவது கூறல். இதே வந்து வலிக்கிறது, கால் வலிக்கிறது, இதை எடுத்துட்டு வலிக்கிறதுன்னு போட்டீங்கன்னாக்கா வலிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த விளையாடுறதுனால விளையாட்டுனால ஏன் விளையாட முடியல, இந்த விளையாட்டு என்னால விளையாட முடியல, அது காரணம் வந்து உற்றது உரைத்தல், என்ன இருக்குதோ அதை அப்படியே கூறுறது. கால் வலிக்கிறதுனால என்னால் விளையாட முடியலன்னு அப்படின்னு சொல்றது. ஆனா கூறுவது கூறல்னா நீ விளையாடவில்லைன்னாக்கா அது இதுக்கு அல்பமா வரக்கூடிய விளைவை வந்து இங்க சொல்றதுனால இதுக்கு பேரு கூறுவது கூறல், இது உற்றது உரைத்தல். அடுத்து பதிமூன்று பாருங்க. ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி குறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ராவண காவியம் பற்றி அறிஞர் ஒருவரோட கூற்று தான் கேட்டிருக்காங்க. ராவண காவியம், இப்ப ராவண காவியம் பற்றி எந்த அறிஞர் இந்த மாதிரி கூறியிருக்காரு? ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் சொன்னவர் வந்து அறிஞர் அண்ணா தான். இந்த ராவண காவியம் எழுதியவர் வந்து புலவர் குழந்தை. புலவர் குழந்தை எழுதியிருப்பாரு. இது வந்து மூ மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் அஞ்சு காண்டங்கள் கொண்டிருக்கும். அதே மாதிரி பெரியாரோட வேண்டு வேண்டுகோளுக்காக இருபத்தஞ்சு நாள்ல திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பாரு. யார் வேண்டுகோள் கிணங்கன்னா பெரியாரின் வேண்டுகோள் கிணங்க. அடுத்து பதினான்காவது கேள்வி பாருங்க. மதுரை காஞ்சி என்னும் நூலின் ஆசிரியர். இது நேரடியான வினாதான். மதுரை காஞ்சியை எழுதியவர் வந்து மாங்குடி மருதனார். வீங்கிற சரியான. பதினைந்து பாருங்க. கதிர் பிளஸ் ஈன என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது நான் கேட்டிருக்காங்க. கதிர் ஈன, இது இர்ரோ இந்த ஈயும் சேர்த்துனாக்கா ரீன்ற எழுத்து வரும். கரெக்டா? கதிர் ஈனன்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு சேர்க்கும்போது கதிர் ஈன அப்படின்னு சொல்லுவோம். பதினாறு பாருங்க. சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சதாவதானம், சதம்னாவே நூறுன்னு தெரியும். அதாவது ஒருவரோட கல்வி, நினைவு, நுண்ணறிவு இவற்றை சோதிக்கும் வகையில், இந்த மூணுத்தையும் சோதிக்கும் வகையில் நடத்தக்கூடிய ஒரு கலையை தான் என்ன சொல்றாங்கனாக்கா சதாவதானி அப்படின்றாங்க. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்துல சென்னை விக்டோரியா அரங்கத்துல வந்து அரங்கில முதல் முதல்ல இந்த சதாவதானம்ன்ற ஒரு கலையை வந்து நிகழ்த்தி காமிச்சிருப்பார். யாருனாக்கா செய்குத்தம்பி புலவர், செய்குத்தம்பி பாவலர். இவர் எதுனாக்கா நீதி வெண்பான்ற நூலை வந்து நம் பாட பகுதியில் வந்து ஒரு பகுதியில் எழுதியிருப்பார். அடுத்த கேள்வி பாருங்க, பதினேழு பாருங்க. விருட்சி பொருள் நான் கேட்டிருக்காங்க. விருட்சி அப்படின்னாக்கா முல்லைப்பாட்டுல வரும். முல்லைப்பாட்டுல வந்து இறைவனை வேண்டுறதுக்கு என்ன பண்றாங்கனாக்கா மக்கள் வந்து யாருமே இல்லாத கூட்டமே இல்லாத பகுதியில வந்து போயிட்டு இறைவனை வந்து வணங்க நற்சொல் சொல்லி வந்து இறைவனை வந்து வணங்குற செயல் தான் விருட்சின்றாங்க. இந்த விருட்சிக்கு பொருள் வந்து நற்சொல்லுன்றாங்க. இதற்கு எதிர்பொருளும் கேட்கலாம். நற்சொல்லுக்கு எதிர்பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா தீய சொல்லுன்றாங்க. பதினெட்டு பாருங்க. மா எனும் சொல்லின் பொருள் பாத்தீங்கன்னாக்கா மான்ற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான சொல்லுக்கான பொருள் பாத்தீங்கன்னாக்கா அழகு என்பது கரெக்டான. அடுத்து பத்தொன்பது பாருங்க. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தேசம் உடுத்திய நூலாடைங்கிறது திருக்குறள்ல தான் சொல்லியிருப்பாங்க. இங்க கவிஞர்னு சொல்லக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா திரு விகா தான் சொல்லியிருக்காரு. தேசம் உடுத்திய நூலாடை திருக்குறள் சொல்லிட்டு குறிப்பிடும் கவிஞர் வந்து திரு விகா. இருபதாவது கேள்வி பாருங்க. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பில் உணவிட்ட பெண் யாருன்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பில் உணவிட்ட பெண் ஆதிரை. மணிமேகலை யாரோட அறிவுரையின் பேரில் வந்து ஆதிரையிடம் பிச்சை கேட்டாங்கனாக்கா காய சண்டிகைன்ற ஒரு பெண்மணியோட அறிவுரையின் பேர்ல தான் வந்து மணிமேகலை கையில போய் ஆதிரையோட ஆதிரையோட சிறப்புகளை கூறிடுறாங்க. அவங்க கையில நீங்க போய் இந்த உணவு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த தீவத்திலகைன்றவங்க யாரு பாத்தீங்கன்னாக்கா இந்த அமுத சுரப்பி எங்க கிடைக்குதுனாக்கா மணிபல்லவ தீவு. இந்த மணிப்பல்லவ தீவுல தான் இந்த அமுத சுரப்பி ஒரு நீரோடையில கிடைச்சிருக்கும். அந்த மணிப்பல்லவ தீவை வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தான் இந்த தீவுத்திலகை. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவர் தான் வந்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல காமராஜர் அவர்களால் முதல்வராக இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசவை கவிஞரா வந்து நியமிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது அரசவை கவிஞராக பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து இரண்டாவது அரசவை கவிஞரா கண்ணதாசன் இருந்திருப்பார்.
அடுத்து இருபத்தி ரெண்டு பார்ப்போம். அடுத்து இருபத்தி ரெண்டு, சுந்தரரின் எந்த நூல் அடியவர் பெருமையை ஓரடியில் கூறுவது? ஓரடி, இங்க ஓரடிங்கிறதா நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓரடின்னு சொல்லும் போது சுந்தரர் தான் ஒரு அடியில வந்து அடிய அடியவர்னாக்கா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாயன்மாரோட பெருமையை வந்து திருத்தொண்டர் தொகையில வந்து சொல்லியிருப்பார் ஒரு அடியில. இதே திருத்தொண்டர் திருவந்தாதியில பாத்தீங்கன்னாக்கா நம்பியாண்டார் நம்பி நம்பியாண்டார் நம்பி ஒவ்வொரு பாடல்லையுமே நம்பியாண்டார் நம்பி ஒவ்வொரு பாடலிலுமே அடியவர் சிறப்பை வந்து சொல்லியிருப்பாரு. இரண்டு நூட்கள், இந்த இரண்டு நூட்கள் திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் தொகை, இரண்டு நூலை வந்து அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணிருப்பானா சேக்கிழார் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஒன்பது தொகை அடியார்கள், இவங்களோட சிறப்பை வந்து ஒவ்வொரு புராணமா ஒவ்வொருத்தரை பத்தி ஒவ்வொரு புராணமா பாடியிருப்பாரு. அதுதான் சேக்கிழார் வந்து பெரிய புராணம் பேர் எழுதியிருப்பாரு. இது திருத்தொண்டர் புராணம்னு சொல்றாங்க. அழைக்கிறேன். அதே மாதிரி திருத்தொண்ட திருச்செந்நீர் கலம்பகம் வந்து வீரமாமுனிவர் எழுதியிருப்பாரு. வீரமாமுனிவர் எழுதியிருப்பாரு. இது கலம்பம், இதுவும் ஒரு கேள்வியா கேட்டிருக்காங்க நிறைய டைம்ல. இதை பிரித்து எழுதி கேட்பாங்க. களம் பிளஸ் பாகம், பதினெட்டு உறுப்புல இருக்கும். களம்ங்கிறது பன்னிரெண்டு, பாகம் இதுல பாதி வந்து ஆறு. இப்போ பதினெட்டு உறுப்புகளை கொண்டு பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் கலம்பகம். அடுத்து இருபத்தி மூணு பாருங்க. தமிழின் கிளை மொழிகள் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழோட கிளை மொழின்னு பாத்தீங்கன்னாக்கா தெலுங்கு தான். ஒரு மொழி, ஒரு மூல மொழியில இருந்து தமிழ் இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதோட சொற்கள் வந்து தனித்தனியா ஒவ்வொரு பகுதியிலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இயற்கை அமைப்பு, காலநிலை, மக்களோட பேசுறதுல வந்து தடை ஏற்படும். இந்த மூணு விஷயமும் வந்து ஒரு இடங்கள்ல வந்து எப்பவோ ஒரு தடைப்பட்டு மூல மொழியில இருந்து தனியா பிரிஞ்சு போகக்கூடியதுதான் வந்து கிளை மொழின்றாங்க. அப்படி தனியா பிரிஞ்சு போன மொழிகள் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்ல இருந்து பிரிஞ்சது தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இது போன்ற மொழிகள் வந்து பிரிஞ்சு போகுது. அப்போ தமிழின் கிளை மொழிகளா வந்து தெலுங்கு சொல்றோம். அதே மாதிரி கன்னடம், மலையாளமும் சொல்லலாம். அடுத்து நூலாசிரியர் பெயர் கண்டறிக. பட்டினப்பாலை. பட்டினப்பாலைங்கிற பத்து பாட்டு நூல். இதை எழுதியவர் கடியலூர் உருத்திர கண்ணனார். இவர் இதே மாதிரி இன்னொரு நூல் எழுதியிருப்பார். அந்த நூல் என்னன்னு சொல்லிட்டு பத்து பாட்டு நூல்ல ரெண்டு நூல் எழுதியிருப்பார் கடியலூர் உருத்திர கண்ணனார். ஒன்னு பட்டினப்பாலை, மூணு என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் போடுங்க. அடுத்தது இருபத்தஞ்சு பாருங்க. அறுபது சாரிங்க இருபத்தைந்து பாருங்க. நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. நாயன்மார்கள் மொத்தம் வந்து அறுபத்தி மூணு மூன்று பேருங்கிற சரியான விடை. அறுபத்தி மூணு நாயன்மார்கள், இது கூட ஒன்பது தொகையடியார்கள் தொகையடியார்கள் இருப்பாங்க. இவங்க யாருனாக்கா சைவ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒன்பது தொகையடியார்கள். இதே வந்து வைணவத்துல பாத்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ஆழ்வார்கள் இருப்பாங்க. இதை பத்தி வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. இந்த சைவம் பத்தி இந்த அறுபத் சைவ திருமுறைகள் வந்து பன்னிரெண்டு இருக்கும். இந்த பன்னிரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒன்பது தொகையடிகள் பற்றி இருக்கும். பற்றி பார்ப்போம். ஓகே, நன்றிங்க. Thank you.